ஓம் சாந்தி. தினம் ஓர் அவ்யக்தவாணி. இன்றைய தலைப்பு திலாராமை உள்ளத்திற்கு ஓய்வு அளிப்பவர். அதாவது திலாராமை உள்ளத்தில் வீற்றிருக்க செய்து சந்திப்பை கொண்டாடி சதா குஷியாக இருக்க வேண்டும். அமிர்த வேளை ஒரு நாளின் ஆரம்பமாகும். எனவே அமிர்த வேளையில் அமிர்தத்தை நிச்சயமாக அருந்த வேண்டும். திலாராமை உள்ளத்தில் வீற்றிருக்க செய்து சந்திப்பை கொண்டாடி சதா குஷியாக இருக்க வேண்டும். அமிர்த வேளை ஒரு நாளின் ஆரம்பமாகும். எனவே அமிர்த வேளையில் அமிர்தத்தை நிச்சயமாக அருந்த வேண்டும். தேதி முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலு. இன்று குழந்தைகளுடைய சந்திப்பை பார்த்து பாப்தாதா குஷி அடைகின்றார். மேலும் அவருடைய மனமும் கூறுகிறது, ஆஹா குழந்தைகளே, ஆஹா பாபா மற்றும் குழந்தைகளுடைய இந்த சந்திப்பானது எவ்வளவு அன்பு நிறைந்தது. ஒவ்வொரு குழந்தையும் சிநேகம் மற்றும் உற்சாகத்துடன் சந்தித்து கொண்டா கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஒவ்வொரு குழந்தையும் அன்பு மற்றும் உற்சாகத்தோட சந்திச்சிட்டு இருக்காங்களாம். இந்த சிநேகம் அனைத்து துக்கங்களையும் மறக்க செய்து பாபாவினுடைய சிநேகம் மற்றும் சம்பந்தத்தில் ஆஹா தந்தையும் மற்றும் குழந்தைகளையும் சந்திக்க வைக்கிறது. உம் பாபாவுடைய சந்திப்பு எல்லா துக்கத்தையும் மறக்க செய்து அந்த சம்பந்தத்துல, பாபாவுடைய சம்பந்தத்துல சந்திக்க வைக்குது. யார? தந்தை மற்றும் குழந்தைகளை. ஆஹா தந்தை குழந்தைகளை பார்த்து குஷி அடைந்து கொண்டிருக்கின்றார். மேலும் குழந்தைகளும் பாபாவை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொரு குழந்தையும் புன்சிரித்து கொண்டே இருக்கின்றனர். மேலும் பாபாவும் அருகாமையில் உள்ள குழந்தைகளானாலும் சரி அல்லது தூரத்தில் இருக்கும் குழந்தைகளானாலும் சரி அவர்களை பார்த்து மிக மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார். பாபா மற்றும் குழந்தைகளின் இந்த சந்திப்பானது அலௌகீக சந்திப்பாகும். பாபா ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து குஷி அடைந்து கொண்டிருக்கின்றார். இந்த சந்திப்பு எந்த மாதிரி சந்திப்பு? அலௌகீக சந்திப்பு. பாபா வந்து எல்லா குழந்தையும் எந் ஒவ்வொரு குழந்தையும் பார்த்து குஷி அடைகிறாரா. மேலும் குழந்தைகளும் சாக்கார ரூபத்தில் கண் எதிரே பாபாவை பார்த்து மகிழ்ச்சி அடைகின்றனர். இந்த அலௌகிகமான சந்திப்பு எவ்வளவு அன்பானது, அதே சமயத்தில் பற்றற்றது. அன்பானது மற்றும் பற்றற்றது. ஒவ்வொருவரையும் பார்க்கும்போது பெரும்பாலோர் பெரும்பாலானோர் அதாவது எல்லாருடைய அதிகமானோருடைய முகம் வந்து மலர்ச்சியோடு இருக்குது. மேலும் பாப்தாதாவும் நாலா புறங்களிலும் உள்ள குழந்தைகளை பார்த்து மனதிலே பாடலை பாடுறார். என்ன பாடலை பாடுறார்?
ஆஹா எனதருமை இனிமையான குழந்தைகளே ஆஹா அப்படின்னு குழந்தைகளுடைய உள்ளத்தின் கீதத்தையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகளும் அந்த உள்ளத்தினுடைய கீதத்தை கேட்டுட்டு இருக்காங்க. இது பாபா மற்றும் குழந்தைகளின் மிக அன்பானதும் அதே சமயத்தில் பற்றற்ற சந்திப்பானதுமாகும். பாபா மற்றும் குழந்தைகளுடைய அன்பானது மேலும் பற்றற்ற ஒரு சந்திப்பு. ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் சந்திப்பினுடைய ஆனந்தம் முகத்தின் மூலம் தென்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து பாபா ஆஹா குழந்தை ஆஹா என்று கூறி சந்தித்து கொண்டிருக்கிறார். கடைசியில் அமர்ந்திருந்தாலும் கூட பாபாவின் அருகாமையில் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். உம் கடைசியில அமர்ந்திருந்தா கூட எங்க இருக்கிறாங்க? பாபாவுடைய அருகாமையில் அவங்க அமர்ந்திருக்காங்க புத்தி மூலமாக. இன்று சீசனில் இந்தியர்களுக்கான முதல் சந்திப்பு. எவ்வளவு ஆனந்தமான சந்திப்பு! குழந்தைகளின் உள்ளத்திலும் ஆஹா பாபா ஆஹா என்று இருக்கிறது. மேலும் பாபாவின் உள்ளத்திலும் ஒவ்வொரு குழந்தைக்காகவும் அவர்கள் முன்னால் அமர்ந்திருந்தாலும் சரி, பின்னால் இருந்தாலும் சரி, பின்னால் இருப்பவர்களும் பாபாவின் முன்னாலேயே அமர்ந்திருக்கிறார்கள். இன்றைய சந்திப்பின் தினத்தை நினைவு செய்து செய்து எதிரிலேயே அந்த சந்திப்பை கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். பாபாவும் ஒவ்வொரு குழந்தையின் பாக்கியத்தை பார்த்து எப்படி பாடுறார்? பாபாவும் ஒவ்வொரு குழந்தையின் பாக்கியத்தை பார்த்து எப்படி பாடுகின்றார்? ஒவ்வொரு குழந்தையும் பாபாவின் உள்ளத்தின் அருகாமையிலேயே இருக்கின்றனர். பாபாவும் குழந்தைகளின் சந்திப்பை பார்த்து அவர்களுக்காக பாடலை பாடுகிறார். முழு உலகத்திலிருந்தும் எவ்வளவு குழந்தைகள் தமது உள்ளத்தின் சம்பந்தம் அந்த சம்பந் அந்த சந்திப்பு முகத்தில் தென்பட்டு கொண்டிருக்கிறது. முழு உலகத்திலிருந்தும் எவ்வளவு குழந்தைகள் தமது உள்ளத்தின் சம்பந்தம் அந்த சந்திப்பு வந்து அவங்களுடைய முகத்துல தெரியுது. மேலும் பாபா இந்த பாடலை பாடிக்கொண்டிருக்கின்றார். இப்ப எந்த பாடலை பாடுறார்? ஆஹா எனது செல்லமான குழந்தாய் ஆஹா அப்படின்னு இப்போ இந்த பாடலை பாடுறார். மிக அருமையான குழந்தாய் ஆஹா, ஆஹா எனது செல்லமான குழந்தை ஆஹா, மிக அருமையான குழந்தை ஆஹா அப்படின்னு பாடலை பாடுறாராம். இவ்வளவு நேரம் உள்ளத்தால் சந்தித்துக் கொண்டிருக்கின்றனர். பாபாவிற்கும் குழந்தைகள் இல்லாது மனதிற்கு நன்றாக இருப்பதில்லை. மேலும் குழந்தைகளுக்கும் உள்ளத்தில் பாபாவின் நினைவானது இருந்து கொண்டே இருக்கின்றது. உங்கள் அனைவருடைய உள்ளத்திலும் யாருடைய நினைவு இருக்கிறது? பாப்தாதா கேட்கிறார். உங்களுடைய எல்லாருடைய உள்ளத்திலும் யாருடைய நினைவு இருக்கிறது? பாபா என்றுதானே சொல்வீர்கள். மேலும் பாபாவின் உள்ளத்தில் யார் இருக்கிறார்?
ஒவ்வொரு குழந்தையும் பாபா மறக்க முடியுமா? வரிசை கிரமமாக நம்பர் வாரியாக இருக்கலாம். ஆனால் குழந்தைகள் தானே. உம் எல்லா குழந்தைகளையும் நம்பர் வாரா இருக்கலாம், ஆனா எல்லாருமே குழந்தைகள் தானே. ஆக இன்று நினைவில் இருக்கக்கூடியவர்களை கண் எதிரிலேயே பார்த்து பாப்தாதாவிற்கு எவ்வளவு குஷி. ஒவ்வொரு குழந்தையும் பார்த்து ஆஹா குழந்தாய் ஆஹா, அவரது உள்ளம் இவ்வாறு கூறுகின்றது. அதே போன்று குழந்தைகளும் சொல்வாங்க, எமது உள்ளத்தில் யார் இருக்கிறார்? பாபாவும் கூறுகிறார், எமது உள்ளத்தில் யார் இருக்கிறார்? அனைவரும் அறிவர், கூற வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது பாபா உள்ளத்துல நம்ம குழந்தை நாம இருக்கிறோம், நம்ம உள்ளத்துல பாபா இருக்கிறாரு, இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தானே, இதை சொல்லணுமா என்ன, சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை அப்படின்னு பாபா சொல்றார். பாபாவையும் குழந்தைகள் மறக்க முடியாது, மேலும் குழந்தைகளையும் பாபா மறக்க முடியாது. உள்ளத்தில் சதா பாபாவினுடைய நினைவு இருக்கிறது, அவரே நினை நிறைந்திருக்கிறார் இல்லையா? எல்லாருடைய உள்ளத்திலையும் யார் நிறைஞ்சிருக்கிறாங்க? பாபா தான் நிறைஞ்சிருக்கிறார் இல்லையா? சூட்சுமமாகும் சந்திப்பு நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் சாக்காரத்தில் கண்ணெதிரே ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து அவர்கள் தூரத்தில் இருந்தாலும் சரி, அருகாமையில் இருந்தாலும் சரி, ஆனால் பாப்தாதாவின் உள்ளத்தில் ஒவ்வொரு குழந்தையின் வரிசை கிரமமான நினைவு இருக்கிறது. ஆக இன்று ஒவ்வொரு குழந்தையும் சாக்கார ரூபத்தில் பார்த்து, அருகாமையில் பார்த்து, கண் எதிரிலேயே பார்த்து ஆஹா குழந்தாய் ஆஹா என்னும் பாடலை பாடிக்கொண்டிருக்கிறார். உம் சாக்கார ரூபத்துல ரொம்ப நெருக்கத்துல கண் எதிரிலே பார்த்து பாபா எந்த பாடலை பாடுறாரு? ஆஹா குழந்தாய் ஆஹா அந்த பாடலை பாடுறார். எல்லோருடைய உள்ளத்திலும் யார் இருக்கிறார்? எனது பாபா என்று சொல்வீர்கள். மேலும் பாபா என்ன கூறுவார்? எவ்வளவு குழந்தைகள் எங்கிருந்தாலும் சரி, ஆனால் ஒவ்வொருவரும் உள்ளத்தில் வீற்றிருக்கின்றனர். உம் நம்ம குழந்தைகள் எந்த ஊர்ல எந்த தேசத்துல இருந்தாலும் சரி, ஆனா பாபாவுடைய உள்ளத்துல எல்லாருமே அமர்ந்திருக்கிறாங்க. எனவேதான் பாபாவை திலாராம் என்று சொல்றீங்க இல்லையா? பாபா ஒவ்வொரு குழந்தையையும் பார்த்து, அதுவும் சாக்கார ரூபத்தில் பார்த்து எவ்வளவு ஆனந்தம் அடைகிறார். அதை குழந்தைகளும் அறிவார்கள், பாபாவும் அறிவார். அனைவரும் உள்ளத்தால் மகிழ்ச்சியாக இருக்கிறீங்களா? கை உயர்த்துங்க. உள்ளத்தில் குஷி நிறைந்துள்ளதா? ஏன் பாபா அறிவார்? ஏதேனும் விஷயம் வந்தாலும் நினைவு செய்றாங்க. மேலும் நினைவு செய்வதால் அன்பு வெளிப்படுது. எவ்வளவு குழந்தைகள் இருந்தாலும் சரி, ஆனால் குழந்தைகள் தந்தையை மறப்பதில்லை, தந்தையும் குழந்தைகளை மறக்கிறது இல்லை. உம் அப்பாவும் குழந்தைகளை மறக்கிறது இல்ல, குழந்தைகளும் அப்பாவும் மறக்கிறது இல்ல. இதுவோ சிறிய மண்டபம், அதற்கேற்றாற் போல் உள்ளே அமர்ந்திருக்கிறாங்க. ஆனால் ஆக்காரி ரூபத்தில் வெளிப்படுத்தி பாருங்க, எவ்வளவு குழந்தைகள் தென்படுறாங்க.
மேலும் அனைவரும் ஏதேனும் சமயத்தில் நினைவு செய்யத்தான் செய்யறாங்க. பாப்தாதாவின் அருகில் சூட்சும ரூபத்தில் வெளிப்படுறாங்க. குழந்தைகளும் அனுபவம் செய்யறாங்க, பாபாவும் அனுபவம் செய்யறார். ஏனென்றால் குழந்தைகள் பாபாவின் சந்திப்பு இல்லாமல் தனியாக ஆகிவிடுகின்றனர். மேலும் பாபாவின் குழந்தைகளும் சந்திப்பு இல்லாமல் தனியாக ஆகிவிடுகின்றார். சூட்சுமத்திலே அனைவரையும் வர செய்ய முடியும். ஆனால் சாக்காரத்தில் சந்திப்பதற்கும் சூட்சும ரூபத்தில் சந்திப்பதற்கும் வேறுபாடு உள்ளது இல்லையா? உம் சூட்சுமத்துல பாபா நினைச்சா எல்லாரும் சந்திக்க முடியும். ஆனா இது ரெண்டுத்துக்கும் சூட்சுமத்துக்கும் ஸ்தூலமா சந்திப்பதற்கும் டிஃபரன்ஸ் இருக்கு இல்லையா? அது சொல்றார். ஆக இன்று சீசனில் முதல் நாள் ஏதேனும் நிகழ்ச்சிகள் ஆங்காங்கு நடந்து கொண்டுதான் இருக்குது. ஆனாலும் இங்கு வந்திருக்கின்ற குழந்தைகளோடு சாக்கார ரூபத்தில் சந்தித்து கொண்டிருக்கின்றார். நிறைய இடத்துல அங்கங்க நிகழ்ச்சி ஃபங்க்ஷன் எல்லாமே நடக்குது. ஆனாலும் குழந்தைகள் வந்து வந்திருக்கிறாங்க இங்க. அதனால பாபா சாக்கார ரூபத்துல அவங்கள சந்திச்சுட்டு இருக்கார். ஆக அனைத்து குழந்தைகளும் சதா குஷியோடு இருக்கின்றனரா அல்லது அவ்வப்போதுதானா? எல்லா குழந்தைகளும் எப்பவுமே குஷியா இருக்கிறீங்களா, இல்ல அவ்வப்போது அப்பப்போ குஷியா இருக்கிறீங்களா, இல்ல இல்ல குஷி மறைஞ்சு போதா அப்படின்னு கேக்குறாரு. யார் சதா குஷியாக இருக்கின்றனரோ ஏதேனும் விஷயம் வந்தாலும் உம் யார் சதா குஷியா இருக்கிறீங்க கேக்குறாரு. ஏதான விஷயம் வந்தா குஷி மறைஞ்சு போதா? பாபா சொல்றார், வரதான் செய்யும். கலியுகம் இல்லையா? கலியுகத்துல துக்கம் தானே, துக்க உலகம் தானே, வரதானே செய்யும் துக்கம். அப்போ நீங்க குஷியா இருக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறாரு. ஆனா பாபா மற்றும் குழந்தைகளின் அந்த சம்பந்தமானது அவ்வாறு உள்ளது. குழந்தைகள் சொல்வாங்க பாபா, பாபா சொல்வார் குழந்தாய். குழந்தைகளின் இந்த சந்திப்பு நிகழ்ந்து கொண்டே இருக்கின்றது. அப்படித்தானே? கை உயர்த்துங்க, நடக்கிறது தானே? இங்கும் கூட தென்பட்டு கொண்டிருக்கிறது. பாபாவின் பாகத்தோடு இந்த சாதனங்கள் கூட வெளிவந்திருக்குது, இந்த எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் எல்லாம். அதன் மூலம் வெகு தூரத்தில் இருந்தாலும் கடைசியில் இருப்பவர்கள் கூட மிக அருகாமையில் தென்படுகிறார்கள். இந்த சாதனங்கள் மூலம், இந்த அறிவியல் முன்னேற்றத்தின் மூலம் வெகு தூரத்துல இருந்தா கூட என்ன பண்றோம், நெருக்கத்துல டிவிலயோ இல்ல நிறைய இந்த எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ்லயோ பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த பாபா சொல்றாரு, நிறைய இந்த சாதனங்கள் மூலம் நம்ம வந்து தூரத்துல இருக்கிறவங்க கூட ரொம்ப அருகாமையில தென்படுறாங்க. சங்கமிகத்தின் சமயத்தில் பாபா வரும்பொழுது அறிவியலும் தனது உதவியை நன்கு செய்கிறது. வெகு தூரங்களில் பல இடங்களில் அமர்ந்திருந்தாலும் முரளியை கேட்க வேண்டும் என்றால் கேட்க முடியும். சாதனம் வேண்டும். எப்படி நீங்கள் தந்தை நினைவு செய்யாமல் இருக்க முடியாதோ அவ்வாறே பாபாவும் குழந்தைகளை நினைவு செய்யாமல் இருக்க முடியாது. சங்கமிகத்துல பாபா வரும்போது இந்த சயின்ஸ் கூட என்ன பண்ணுது, நிறைய நமக்கு சகயோகம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கு. முரளியை கேட்கணும் அப்படின்னா சாதனை வேணும் இல்லையா? உடனே கேட்கலாம், அந்த சாதனை வேணும். பாபா கூட குழந்தைகளை உணர்வில் கொண்டு வந்து எமர்ஜ் செய்கிறார். அதாவது சூட்சுமமா உணர்வில் கொண்டு வந்து எமர்ஜ் செய்து குழந்தைகளை சந்திக்கிறார். அவ்வாறு சந்திக்காமல் இருக்க முடிவதில்லை. ஆக இன்றைய தினம் சாக்கார ரூபத்தில் சந்திப்பதற்கான தினமாகும். பாபா நினைச்சா எப்பவுமே நம்மளை சந்திக்கணும்னு நினைச்சா என்ன பண்ணுவாரு? நம்மளை எமர்ஜ் பண்ணி சந்திக்க முடியும். ஆனா இன்னைக்கு தினம் வந்து நம்மளை சாக்கார ரூபத்துல சந்திக்கிறதுக்காக தினம், அதுக்காக பாபா வந்திருக்கிறாரு. பாபா குழந்தைகளை பார்த்து கொண்டிருக்கின்றார். மேலும் குழந்தைகளும் பாபாவை பார்த்து கொண்டிருக்கிறாங்க. மேலும் அனைவரும் குஷியா இருக்கிறாங்க. ஒரு சிலர் அவ்வப்போது குஷியா இருக்கிறாங்க. மேலும் ஒரு சிலர் சதா குஷியாக இருக்கிறாங்க. ஆக சதா குஷியாக இருப்பவர்கள் பாபாவின் கண் முன்னர் தென்பட்டு கொண்டிருக்கிறாங்க. எப்பவுமே சதா எப்பவுமே குஷியா இருக்கிறவங்க பாபா கண் முன்னாடியே இருக்கிறாங்களாம். ஏனென்றால் பாபாவும் குழந்தைகள் இல்லாது இருக்க முடியாது. அவங்க ஏன் குஷியா இருக்கிறாங்க? பாபாவை நினைச்சிட்டே இருக்காங்க, இந்த கலியுகத்தை மறக்கிறாங்க, குஷியா இருக்கிறாங்க. அப்போ பாபா முன்னாடி அவங்க இருக்கிறாங்க. அதனால பாபாவும் அவங்கள நினைச்சிட்டே இருக்கிறாரு. மேலும் குழந்தைகளுக்கும் எப்போதாவது ஏதேனும் பிரச்சனை வந்தால் அவர்களும் மறப்பதில்லை. பாபாவிடம் நினைவு வந்து சேர்கிறது. இந்த உறவே அப்படிப்பட்டது, மறக்க முடியாதது. பாபா சொல்றார், எனது செல்லமான குழந்தை. மேலும் குழந்தைகள் சொல்றாங்க, என்னுடைய பாபா, மேரா பாபா அப்படின்னு குழந்தைகள் சொல்றாங்க. பாபா என்ன சொல்றாரு? என்னுடைய செல்லமான குழந்தைகளே அப்படின்னு சொல்றாரு. ஒரு நாள் கூட மறக்க முடியாது. மறக்க முடியுமா? மறக்க முடியாது. ஏனென்றால் பாபா மற்றும் குழந்தைகளுடைய உறவானது உள்ளத்தின் அடிப்படையிலானது. அது உள்ளம் பூராவும் நிறைந்திருக்கிறது. தந்தையும் இருக்க முடியாது, குழந்தைகளாலும் இருக்க முடியாது. இன்று எப்படி ஸ்தூலமான கண் எதிரிலேயே சந்திப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, அவ்வாறு பாபா குழந்தைகளை எதிரில் கொண்டு வந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறார். குழந்தைகளும் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள் தானே? ஆக இன்றிலிருந்து அனைவரும் என்ன முன்னேற்றத்தை கொண்டு வருவீங்க? ஏனென்றால் ஒவ்வொரு சமயமும் முன்னே செல்ல வேண்டும். உம் இன்றிலிருந்து என்ன முன்னேற்றத்தை கொண்டு வந்துவீங்க? ஒவ்வொரு ச- சமயமும், அதாவது ஒரு ஒரு செகண்டும் நீங்க முன்னாடி போயிட்டே இருக்கணும் முயற்சியில. முன்னேறுவது என்பது உள்ளத்தில் பாப் தாதாவை நிறைய செய்வது. நீங்க முன்னேறுறீங்க அப்படின்னா அதனுடைய மீனிங் என்ன? பாப் தாதாவை உங்கள உங்களுடைய உள்ளத்துல நிறைய செய்வது. உள்ளத்தின் விஷயம் ஒருபோதும் மறக்க முடியாது. மேலும் உள்ளத்தில் சதா நினைவானது நிறைந்திருக்கிறது தானே. எதிரில் அமர்ந்திருப்பது வேறு விஷயம். ஆனால் உள்ளத்தால் எப்பொழுது விருப்பமோ அப்பொழுது பாபாவை சந்திக்க முடியும். மேலும் பாபாவும் அவ்விதமாக சந்தித்துக் கொண்டுதான் இருக்கிறார். பாபாவிற்கு குழந்தைகள் இல்லாமல் நிம்மதியே கிடையாது. ஆக சதா பாபா மற்றும் குழந்தைகளின் இந்த சங்கமிகத்தின் சந்திப்பை செய்யக்கூடிய பாகமானது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. யார் எவ்வளவு நினைவு செய்யறாங்களோ அந்த அளவு பாபாவை கண் முன்னால் கொண்டு வர முடியும். யார் எந்த அளவுக்கு நினைவு செய்யறாங்களோ அவங்க என்ன பண்ண முடியும்? பாபாவை கண்ணு முன்னாடி கொண்டு வர முடியும். ஆக பாப்தாதா குஷி அடைகிறார். எப்பொழுது கண்ணெதிரிலேயே சந்திக்கும் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்றீங்களோ அப்போது பாப்தாதாவும் குஷி அடைகிறார். குழந்தைகள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆனால் கூடவே பாப்தாதாவும் பூரித்து போகிறார். ஆக அனைவரும் சதா குஷியோடு இருக்கணும். அல்லது அவ்வப்போது குஷிக்கு பதிலாக வேறு எந்த ஸ்திதியும் வந்து விடுகிறதா கேட்கிறாரு பாபா. குஷிக்கு பதிலா வேற ஏதாவது ஸ்திதி வந்துடுதா? யார் சதா நிரந்தரமாக குஷியுடன் இருக்கிறாங்களோ, மாயாவின் எந்த ரூபத்திலிருந்தும் பாதுகாப்பாக இருக்கிறாங்களோ, ஏனென்றால் மாயாவானது விதவிதமான ரூபத்தில் வந்து கொண்டிருக்கிறது. வெறும் குஷியாக இருக்கும் போது மட்டுமல்ல, எண்ணங்களை சிந்தித்து கொண்டிருக்கும் போது கூட மாயை தனது பக்கம் இழுத்து விடுகிறது. ஏதாவது என்ன சிந்திச்சுட்டே இருப்போம், அப்போ டக்குன்னு மாயா வந்து அதனுடைய ரூபத்தை நமக்கு காண்பிக்க ஆரம்பிச்சிடும். ஆக தற்போது இந்த சந்திப்பிற்கு பிறகு மனதில் பாபாவை நிரந்தரமாக வையுங்கள். திலராம் பாபாவிற்கு உள்ளம்தான் மிகவும் பிடித்தமானது. திலராம் பாபாவுக்கு என்ன பிடிக்குது? அவங்க உள்ள ஒருத்தருடைய குழந்தைகளுடைய உள்ளம்தான் பிடிச்சிருக்கு. உள்ளத்தில் நினைவு செய்தீர்கள் என்றால் அனைத்து தரப்பிலிருந்தும் நினைவு வரத்தான் செய்கிறது. குறைந்தபட்சம் ஒவ்வொருவரும் அமிர்த வேலையை நன்கு செய்கிறீர்கள் தானே? அமிர்த வேலையை தினமும் செய்து கொண்டாடுபவர்கள் கை உயர்த்துங்கள் பார்ப்போம். பெரும்பாலானோர் ஒவ்வொரு இடத்திலையும் அமிர்த வேலையை தனதாக்கிக் கொள்கின்றனர். நன்கு முயற்சி செய்கிறீங்க, அமிர்த வேலைக்கு மகத்துவம் தருகிறேன் தருகிறீர்கள். ஆனால் மேற்கொண்டு அமிர்த வேலையில் அவ்வப்போது என்பதை தவிர்த்து நிரந்தரம் என்று முன்னேற வேண்டும். அவ்வப்போது அமிர்த வேலை பண்றேன், அவ்வப்போது நல்லா அமிர்த வேலையில பாபா கிட்ட இருந்து சக்தி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லாம அதை வந்து அமிர்த வேலை மகத்துவத்தை புரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் அமிர்த வேலையை தனதாக்கிக்கங்க, நிரந்தரமாக்குங்க அப்படின்னு சொல்றார். நிரந்தரமாக்கி முன்னேறுங்க அப்படின்னு சொல்றார். ஏனென்றால் அமிர்த வேலை என்பது ஒரு நாளின் ஆரம்பமாகும். ஆக அந்த சமயத்தில் நிச்சயமாக செய்ய வேண்டும். அதன் பிரபாவம் முழு நாளிலும் ஏற்படுகிறது. அனைவரும் குஷியாக இருக்கிறீங்களா? பாபா மறுபடியும் கேட்கிறாரு, எல்லாரும் குஷியா இருக்கிறீங்களா? அல்லது இடையிடையே மாயை தனது வாய்ப்பை எடுத்துக்கொள்கிறதா? மாயோடைய வேலை என்னது? குஷியை மறக்கடிக்கும், துக்கம், வேதனை இதெல்லாம் வந்து நமக்கு ஞாபகத்துக்கு வர செய்யும். அதனால மாயை அப்பப்ப வந்துடுதா, அதனுடைய சான்ஸ் எடுத்துக்குதா, இல்லை நீங்க எப்பவுமே குஷியா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறார். குஷியை ஒருபோதும் இழக்கக்கூடாது. மாயை வந்தாலும் கூட பாபாவிற்கு கூறி மாறிவிட வேண்டும். பாபாவிடம் அடைய முடியவில்லை என்றால் தனது நிமித்தமாக இருக்கும் பெரியவர்களிடமாவது சொல்லுங்க. ஒரு நாள் கூட திரும்ப நடக்காது பார்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அதுவே பழக்கமாகிவிடும். இந்த அமிர்த வேளையின் போது அமிர்தம் அருந்துவது மிகவும் அவசியம். ஆக நிச்சயமாக இந்த சமயத்தை நன்கு பயன்படுத்தி வாருங்கள். நல்லது. அனைவரும் குஷியாக இருக்கிறீர்கள், குஷியாக இருப்பீர்கள் தானே? உறுதியாக ஏதேனும் சிறிய அல்லது பெரிய விஷயம் வந்தால் குஷி மறைந்துவிடக்கூடாது. யாராவது திடீரென்று பார்த்தால் கூட சதா குஷி நிறைந்தவர்களாக தென்பட வேண்டும். யாராவது உங்களை திடீர்னு பார்த்தா கூட எப்படி இருக்கணும்? நீங்க குஷியா இருக்கணும். சேவையின் வாய்ப்பு பஞ்சாப் ராஜஸ்தான் மண்டலம். அதாவது சேவையின் வாய்ப்பு வந்து இன்னைக்கு பஞ்சாப் ராஜஸ்தான் மண்டலம். பஞ்சாபிலிருந்து ஆயிரம் பேர் மற்றும் ராஜஸ்தானிலிருந்து ஐயாயிரம் பேர் வந்திருக்கிறாங்களாம். கை உயர்த்துங்க. இரண்டு குரூப்புகளையும் தனித்தனியாக எழுந்திருக்க செய்தார். இரண்டு மண்டலங்களும் சேர்ந்து நல்ல சேவை செய்திருக்கீங்க. நல்லது. சேவாதாரிகள் அநேகர் இருக்கிறாங்க. தற்போது இவ்வாறு எழுந்து நிற்கும் போது பாதிக்கு மேல் ஆகிவிட்டனர். நல்லது. இரண்டு மண்டலங்களும் வாழ்த்துக்கள். இரண்டு மண்டலங்களுக்கும் வாழ்த்துக்கள். நல்லது. ஏன் யக்ஞ சேவையினுடைய வாய்ப்பு கிடைக்கிறது? பொதுவாக குறிப்பாக நேரம் எடுத்துக்கொண்டு சேவை இருந்தாலும் கூட வருவதில்லை. ஆனால் இந்த வாய்ப்பு யக்ஞ சேவைக்காக செய்யப்படுவது. இதில் அநேகர் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள முடியும். எல்லா பாடங்களிலும் வாய்ப்பை எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த சேவை கிடைத்தாலும் செய்யும் ஆல்ரவுண்டராக வேண்டும். இரட்டை வெளிநாட்டினர் முன்னூறு பேர் வந்துள்ளனர். வெளிநாட்டினரும் அநேகர் வந்திருக்கிறாங்க. வெளிநாட்டினருடைய வருகை நேரமா இது? இல்லை. பாபா ஒவ்வொரு சந்திப்பிலும் இரட்டை வெளிநாட்டினர் வந்து கொண்டுதான் இருக்கிறாங்க. நல்லது, நல்ல முறையை ஏற்படுத்தி இருக்கிறீங்க. இதனால் ஒவ்வொருவருக்கும் வாய்ப்பு கிடைக்கிறது. நல்லது. பாப்தாதா பார்க்கிறார், ஒவ்வொரு குழந்தையும் தனது சேவையின் சமயத்தில் நன்கு ஒத்துழைப்பை தந்து கொண்டிருக்கிறாங்க. யாராருக்கு என்ன சேவை சான்ஸ் வருதோ அந்த குழந்தைங்க நல்லா சகயோகம் கொடுக்கறாங்க. ஆக அனைத்து குழந்தைகளுக்கும் பாப்தாதா ஆயிரம் முறை அன்பு நினைவுகளை தந்து கொண்டிருக்கின்றார்.
தாதிகள் பாப்தாதாவோடு சந்திக்கிறாங்க. அது மோகினி சந்தி சகோதரி. நியூயார்க்கிலிருந்து அன்பு நினைவுகளை அனுப்பியுள்ளார். மோகினிக்கு குறிப்பாக எனது நினைவுகளை அனுப்புங்கள். மோகினி சகோதரி வந்து நியூயார்க்ல இருந்து பாபாக்கு கடிதம் போட்டிருக்காங்களாம். அப்போ வந்து பாபா சொல்றாரு, மோகினிக்கு எனது அன்பு நினைவுகளை அனுப்புங்க அப்படி சொல்றாரு. மோகினி சகோதரி உடல்நிலை பாப்தாதா சொல்றாரு, கேட்கிறாரு, உடல்நிலை நன்றாக உள்ளதா? விடுதலை அடைந்து விட்டீர்கள், நல்லது. நல்லது. அனைத்து சிரேஷ்ட ஆத்துமாக்களுக்கும் நன்றிகள் பல கோடி. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தினம் ஓர் அவ்யக்தவாணி. இன்றைய தலைப்பு திலாராமை உள்ளத்திற்கு ஓய்வு அளிப்பவர். அதாவது திலாராமை உள்ளத்தில் வீற்றிருக்க செய்து சந்திப்பை கொண்டாடி சதா குஷியாக இருக்க வேண்டும். அமிர்த வேளை ஒரு நாளின் ஆரம்பமாகும். எனவே அமிர்த வேளையில் அமிர்தத்தை நிச்சயமாக அருந்த வேண்டும். திலாராமை உள்ளத்தில் வீற்றிருக்க செய்து சந்திப்பை கொண்டாடி சதா குஷியாக இருக்க வேண்டும். அமிர்த வேளை ஒரு நாளின் ஆரம்பமாகும். எனவே அமிர்த வேளையில் அமிர்தத்தை நிச்சயமாக அருந்த வேண்டும். தேதி முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாலு. இன்று குழந்தைகளுடைய சந்திப்பை பார்த்து பாப்தாதா குஷி அடைகின்றார். மேலும் அவருடைய மனமும் கூறுகிறது, ஆஹா குழந்தைகளே, ஆஹா பாபா மற்றும் குழந்தைகளுடைய இந்த சந்திப்பானது எவ்வளவு அன்பு நிறைந்தது. ஒவ்வொரு குழந்தையும் சிநேகம் மற்றும் உற்சாகத்துடன் சந்தித்து கொண்டா கொண்டிருக்கின்றார்கள். அதாவது ஒவ்வொரு குழந்தையும் அன்பு மற்றும் உற்சாகத்தோட சந்திச்சிட்டு இருக்காங்களாம். இந்த சிநேகம் அனைத்து துக்கங்களையும் மறக்க செய்து பாபாவினுடைய சிநேகம் மற்றும் சம்பந்தத்தில் ஆஹா தந்தையும் மற்றும் குழந்தைகளையும் சந்திக்க வைக்கிறது. உம் பாபாவுடைய சந்திப்பு எல்லா துக்கத்தையும் மறக்க செய்து அந்த சம்பந்தத்துல, பாபாவுடைய சம்பந்தத்துல சந்திக்க வைக்குது. யார? தந்தை மற்றும் குழந்தைகளை. ஆஹா, தந்தை குழந்தைகளை பார்த்து குஷி அடைந்து கொண்டிருக்கின்றார். மேலும் குழந்தைகளும் பாபாவை பார்த்து